ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். கடையில் செய்கிற மாதிரியே வீட்லேயே டேஸ்ட்டாக ஈஸியாக எக் கொத்து பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு ரெண்டு பரோட்டா ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளியை பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பரோட்டா தான் எடுத்துக்கிட்டேன். பரோட்டாவை ரோல் பண்ணி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். முட்டை வெந்து தனித்தனியாக வர அளவுக்கு கிண்டி விடுங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டாவையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டினா தான் பரோட்டாவும் மசாலாவும் நல்லா சேர்ந்து நல்ல ஒரு சுவை கொடுக்கும். இப்போ ஒரு கப் சால்னா ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. இப்போது கடையில் செய்கிற மாதிரியே வீட்லேயே நம்ம எக் கொத்து பரோட்டா ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சுவை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.